நாயும் ஓநாயும். பசியால் வாடி மெலிந்த ஓநாய் தின்பதற்கு ஏதாவது அகப்படுமா என்று காடு முழுவதும் சுற்றித் திரிந்தது. அப்பொழுது கொழு கொழு என்றிருந்த ஒரு நாய் மகிழ்ச்சியுடன் எதிரே ஓடி வருவதை பார்த்தது. அதனை பார்த்ததும் அதனுடன் பேசத் தொடங்கியது.
நண்பா, நீ எவ்வளவு அழகாக இருக்கிறாய்.
நண்பனே, மிக்க மகிழ்ச்சி. நான் சொல்கிறபடி செய்தால் நீயும் என்னைப் போல கொழு கொழு என்று அழகாக இருக்கலாம். நீ இந்த காட்டில் இருந்து பசியும் பட்டினியுமாக ஏன் துன்பப்படுகிறாய்? என்னுடன் வெளியே வந்துவிடு, நல்ல உணவு கிடைக்கும்.
அப்படியானால் நான் என்ன வேலை செய்ய வேண்டும்?
வேலை எதுவும் கிடையாது. வீட்டுக்கு வருகிற அறிமுகமில்லாத புதியவர்களை விரட்டி அடிக்க வேண்டும். வீட்டுக்காரர்களை பார்த்தால் வாலை ஆட்ட வேண்டும், அவ்வளவுதான். அதற்காக உனக்கு விதவிதமான உணவுகள் கிடைக்கும். நமது தலையை வீட்டுக்காரர்கள் அன்பாக தடவி கொடுப்பார்கள். ஆஹா, அது என்ன சுகம் தெரியுமா?
ஓ, அப்படியா? அவ்வளவு சுகமான வாழ்க்கையா? தயவு செய்து என்னையும் அழைத்து செல் நண்பா.
வா நண்பா, என்னுடன் உன்னை அழைத்து செல்கிறேன். இன்றிலிருந்து உனக்கு நல்ல காலம்தான்.
இதோ இப்பொழுதே புறப்படுகிறேன். அது சரி, அது என்ன உன் கழுத்தில் ஒரு கருப்பு பட்டை?
அது ஒன்றுமில்லை, வா.
ஒன்றுமில்லை என்றால் கழுத்தில் எப்படி பட்டை வந்தது?
என்னை சங்கிலியால் கட்டி போடுவதற்கு வசதியாக கழுத்தில் போடப்பட்ட பட்டை, அவ்வளவுதான்.
என்ன கட்டி போடுகிறார்களா? அப்படியானால் உன் விருப்பப்படி எப்பொழுது வேண்டுமானாலும் வெளியே போக முடியாதா?
எப்பொழுதும் நம் விருப்பம் போல் போக முடியாது. அதனால் என்ன?
அதனால் என்னவா? எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, என் சுதந்திரத்தை விட்டுக் கொடுக்க மாட்டேன். வீட்டில் மாட்டிக்கொண்டு விதவிதமான உணவுகளை சாப்பிடுவதை விட சுதந்திரமாக காட்டில் அலைவதே மேல். நான் போகிறேன்.